காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சுங்குவார் சத்திரம் பஜார் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள அனைத்து அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்கள் வரிசையாக உள்ளது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுப்படி நெடுஞ்சாலையின் அருகே உள்ள கொடிக்கம்பங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். ஸ்ரீபெரும்புதூர் கோட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் உதயகுமார் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பாமக, நாம் தமிழர் கட்சி, எஸ்டிபிஐ கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றி வந்த நிலையில் அங்கு வந்த ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவர் திமுகவை சேர்ந்த கருணாநிதி, தேசிய நெடுஞ்சாலையின் அருகே உள்ள கொடிக்கம்பங்களை தானே நீக்கணும், இந்த ரோட்ல இருக்க கொடிக்கம்பங்களை ஏன் எடுக்கிறீங்க என உதவி கண்காணிப்பாளர் உதயகுமாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பல முறை கருணாநிதியிடம் வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் விளக்கமாக எடுத்துரைத்தும் கருணாநிதி கேட்காததால் ஆவேசமடைந்த உதயகுமார், என் வேலையை செய்றேன், என் வேலையை தடுக்காதீங்க, என் மேல தப்பு இருந்தா வழக்கு தொடருங்க என ஆவேசத்துடன் கூறி திமுக கம்பம் மற்றும் கல்வெட்டுகளை அகற்ற உத்தரவிட்டார். ஆளுங்கட்சியை சேர்ந்த நிர்வாகி வாக்குவாதத்தில் ஈடுபட்டும் அதனை கண்டு கொள்ளாமல் தனது பணியினை துணிச்சலுடன் மேற்கொண்ட உதவி கண்காணிப்பாளர் உதயகுமாரின் செயல் அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.
ஹைவேல எடுங்க சார் போய்க்கலாம். ஹைவே ஹைவேல எடுங்க சார்.
ஹைவேல எடுத்துட்டு இருக்கோம் நாங்க. இதை
அது இப்போ எடுக்க ஹைவேல எடுத்துக்கலாம். முதல்ல போ, ஹைவேல எடுத்துக்கலாம்.
சொல்லுங்க நீங்க.
ஹைவேல எடுத்துக்கலாம் போய். நேஷனல் ஹைவேல போய் கை வைக்கிறீங்க.
அது வச்சிட்டு இருக்கிறோம், நான் எடுத்துட்டு இருக்கேன்
யார் எந்த ஊர்ல எடுத்தீங்க வரையும்? பெரும்புதூர் பஜார் எடுத்தீங்களா? இல்லையா? எடுத்துக்கிறாங்க.
சார். நீங்க ஏன்டா ஆர்கியூ பண்றீங்க? நான் என்ன பண்றேன் சார்?
நான் யாருக்கு பண்ண இப்போ ஹைவேல எடுங்க சார்.
நான் என் வேலையை செய்யறேன். என்னை இப்ப வேலையை செய்ய விடுங்க.
நான் வேலை செய்யற மாதிரி பைபாஸ்ல எடுக்க போகணும்.
என் வேலையை செய்யறேன், நான் அதை எனக்கு கடமையை செய்ய விடுங்க
யாரு பாருங்க, இங்க பாருங்க.
சார். இது யார் இது
தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கம் பாருங்க.
சார்? இங்க இங்க வாசி, யாருக்கு இங்கிலீஷ் தெரியும்?
நீங்க
படிங்க.
இங்க பாருங்க, நான்
இங்க பாருங்க sir, High Court of Judicature at Madras dated two four two high court. இதை தான் நான் காட்டுறேன் பாருங்க. உங்க லீகல் அட்வைசர்ட்ட சொல்லி பாருங்க, எங்கெங்க கொடுத்துருக்குன்னு பாருங்க. போய் பாருங்க சார், வரிசையா போயிட்டு இருக்காங்க சார்.
பெரும்புதூர் பஜார்ல கை வைக்க இப்ப இங்க வந்து கை வச்சீங்க.
நாங்க கழட்டிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த பாருங்க, அங்க ஸ்டேட் ஹைவேஸ், நேஷனல் ஹைவே எல்லாம் ஒண்ணு தானே சார். நான் என்ன பண்ண முடியும்? கோர்ட்ல போய் நீங்க ஒரு இன்ஜெக்ஷன் போடுங்க. என்கிட்ட வந்து நீங்க என்ன பண்ண முடியும்? நாளைக்கு திங்கக்கிழமை நான் கண்டெம்ட் என் மேல ஃபைல் பண்ணுவாங்க. நீங்க இப்ப அசால்ட்டா சொல்றீங்க. கண்டெம்ட் என் மேல தானே ஃபைல் ஃபைல் ஆகும். ஸ்டேட் ஹைவே இருக்கு.
நான் சொல்ல நீங்க இது வரைக்கும் இருந்த டிஎஸ்பி எவ்வளவு ஏஎஸ்பினா இங்க வந்து இது பண்ணீங்க.
சொல்லிட்டேன் சார், வந்து வந்துட்டு இருக்காரு.
நீங்க
தாசில்தார் வந்துட்டு இருக்காரு சார். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஆர்டரை தெளிவா படிச்சுட்டு என்கிட்ட கொஸ்டின் கேளுங்க.
என்ன ஆர்டர் தேவைப்படுச்சு?
ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா.
ஆர்டர் உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு தெரியாத ஆர்டர்
அதே ஆர்டர் தான் நானும் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். இதான் சார் ஆர்டர், படிங்க சார்ன்ட்டு.
சார். முதல்ல ஹைவே எடுங்க சார், அதை எடுத்துட்டு வாங்க சார்.
நீங்க என்னன்னா சார், அதான் நான் சொல்றேன். Highways, national highway, state highway, municipality and panchayat act எல்லாத்தையும் சேர்த்து தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.